வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேலூர்ல மாநகராட்சி ஆய்வு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த ஆய்வு கூட்டத்துல துரைமுருகன் அவர்கள் கலந்துகிட்டாரு. அந்த ஆய்வு கூட்டம் முடிந்து அவர் புறப்படும் போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன முடிவு எடுக்கப்பட்டுச்சு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. துரைமுருகன் அவர்கள் கடுப்பாயிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எதையும் என்கிட்ட வந்து எதிர்பார்க்காதீங்க, என்கிட்ட ஒண்ணு கேட்பீங்க, ஒரு மாதிரி போய் அங்கிட்டு போய் வந்து என்னை வந்து கார்னர் வந்து பண்ணுவீங்க, வேற ஆளை பாருங்க, உங்களை நம்பி நான் ஒண்ணு பேசுவேன், ஆனா அதனால வேற ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக காட்டமாக துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. எதுக்காக இந்த அளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட முடியுது. என்னது, எப்போதுமே துரைமுருகன் அவர்கள் நக்கல் நையாண்டியோட அவர் வந்து பேசுவாரு, அது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்துல annamalai குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி தமிழகத்துல வந்து தமிழகம் பொருளாதாரத்துல பின்தங்கிய சூழல்ல இருக்கு அப்படின்னு annamalai சொல்றாரு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. வழக்கம் போல துரைமுருகன் அவர்கள் நக்கலா, annamalai என்ன எக்கனாமிஸ்டா, பெரிய பெரிய ஆளுகள்லாம் எங்களை வந்து நல்லா இருக்கு, பொருளாதாரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, annamalai எக்கனாமிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல நக்கலோட பேசியிருக்காரு. உடனே பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை அப்படியே வச்சுக்காம annamalai கிட்ட போய் அந்த கேள்வியை வந்து கேட்டாராங்க. அதாவது துரைமுருகன் அவர்கள் நீங்க என்ன பெரிய எக்கானமிஸ்டா அப்படின்னு வந்து கேட்கிறாரே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. annamalai சும்மா விடுவாரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆமா நான் வந்து எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து படிச்சிருக்கேன், ஐஐஎம் லக்னோல படிச்சிருக்கேன், பத்து லட்சம் பேர் எழுதக்கூடிய கேட் தேர்வு இருக்கு பார்த்தீங்களா, அதுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் எடுத்து நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு ஃபினான்ஸ் தெரியும், படிக்க தெரியும், அது மட்டும் இல்லாம ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னா என்னன்னு தெரியும், அதனால நான் படிச்சிருக்கேன், நான் வந்து பேசுவேன். துரைமுரு துரைமுருகன் அவர்கள் படிக்கல அப்படின்னா அமைதியா இருக்கணும், என்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆகி பாஜகவினர் துரைமுருகன் அவர்களை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக தான் துரைமுருகன் அவர்கள் இப்ப இந்த அளவுக்கு ஆவேசப்பட்டிருக்காரு. எதுக்காக பத்திரிகையாளர்கள் தேவையில்லாம annamalai போயிட்டு இது மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்ப போக தானே annamalai இப்படி வந்து பேசினாரு. ஸோ அதனால எதுக்காக நம்ம வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் டென்ஷன் ஆயிட்டு அவர் புறப்பட்டுட்டாரு, பதில் சொல்லாம கூட கிளம்பிட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியால சில பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவகங்கை தொகுதியை வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கக்கூடாது, கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்ட திமுக எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. மதுரை பாராளுமன்ற தொகுதியை சு வெங்கடேசன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது, திமுகவுக்கு தான் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட திமுகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கரூர் பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பியாக யார் இருக்கிறது? காங்கிரஸ் கட்சியுடைய ஜோதிமணி அவர்கள் எம்பியாக இருக்காங்க. இப்ப கரூர் மாவட்ட திமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. கரூர் மாவட்ட திமுகவினர் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, திமுகவுடைய குழு ஆலோசனை நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துல ஜோதிமணி அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு ஜோதிமணி அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் கரூர் பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்கக்கூடாது, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு திமுகவினர் வந்து ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காங்க.
இது இப்ப கூட்டணி கட்சிகளுக்கிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாராளுமன்றத்துல நேற்று பிரதமர் modi அவர்கள் ஒரு கணிப்பு, நாங்க இந்த மக்களவை தேர்தலில் எவ்வளவு தொகுதிகளை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மட்டும் முன்னூத்தி எழுபது பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு பிளஸ் வந்து இந்த முறை நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல பிரதமர் modi அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது நிர்மலா சீதாராமன் அவர்களும் அதுல கான்பிடண்டா இருந்தாங்க. வரக்கூடிய ஜூலைல எங்களுடைய அரசு தான் மறுபடியும் வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது கான்பிடண்டா இருந்தாங்க. இப்ப பாரத பிரதமர் modi அவர்கள் நம்பர்ஸோட சொல்லிட்டாரு, பாஜக three seventy, N D A four hundred plus அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில மேயராக இருந்த சைதை துரைசாமி இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் திரைப்பட இயக்குனராக இருக்காரு, சினி ஃபீல்ட்ல வந்து இருக்காரு. லொகேஷன் பாக்குறதுக்காக, ஷூட்டிங்க்கு லொகேஷன் பாக்குறதுக்காக ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு வந்து போயிருக்காரு. அப்ப அவர் போகும்போது அவருடைய காரை வந்து ஓட்டிட்டு போனார் பாத்தீங்களா, அவருக்கு திடீர்னு வந்து மாரடைப்பு வந்து ஒருத்தருக்கு ஏற்பட்டது, டிரைவருக்கு ஏற்பட்டது. அதனால வண்டி வந்து நிலை தடுமாறி ஆத்துக்குள்ள வந்து விழுந்துருது. சட்லஜ் ஆறு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆறுல வந்து விழுந்து மூழ்கிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இப்போ சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்களை இரண்டு நாட்களாக மீட்பு படையினர் வந்து தேடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வந்து கிடைக்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைதை துரைசாமி அவர்கள் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னா, என்னுடைய மகன் குறித்த தகவலை யாராவது சொன்னீங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை சைதை துரைசாமி அவர்கள் இப்ப வந்து அறிவிச்சிருக்காரு. ஒரு பக்கம் மீட்பு படையினர் அந்த சட்லஜ் ஆத்துல தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? வேங்கை வயல் விவகாரம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப வேங்கை வயல்ல தேசிய பட்டியலின ஆணையம் இருக்காங்களே, அவங்க நேரடியாக களமிறங்கி வேங்கை வயல்ல விசாரணையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? உத்தரகாண்ட் அரசாங்கம் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில, உத்தரகாண்ட்ல பாஜகவுடைய ஆட்சி வந்து நடக்குது. அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் உத்தரகாண்ட்ல அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. சொன்னபடியே இன்னைக்கு உத்தரகாண்டுடைய முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் ஒரு ஒரு மசோதாவை இன்னைக்கு வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. உத்தரகாண்டுடைய அசம்பிளியில பொது சிவில் சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இதற்கு பாஜகவினர் ஆதரவு வரவேற்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.